ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyயில் நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லைவ் மசில்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறதான் பார்க்க போகிறோம். லைவ் மசில்ஸ்னால் கடல் சிப்பி இருக்கு இல்லையா, அந்த கடல் சிப்பியை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதான் பார்க்க போகிறோம். இது வந்து கன்னியாகுமரி, நம்ம அதாவது கேரளா அந்த சைடில் பார்த்திங்கன்னா நிறைய கிடைக்கும். பட் நிறைய பேருக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுனே தெரியாது, அப்படியே எடுத்து சமைச்சிருவாங்க. இது நான் ஸ்காட்லாண்டில் இருந்தால் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு ஸ்காட்லாண்டில் இது கிடைக்குது. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறோம். பட் எங்களுக்கு வந்து வீட்டில் நாங்கள் அடிக்கடி ஊரில் செஞ்சு சாப்பிட்றதுனால எனக்கு இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியும். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் க இந்த நெட்டு மாதிரி போட்டு கவரில் கட்டி வச்சுருக்காங்க. உயிரோடு இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. லைவ் மசில்ஸ் தான் இது. என் ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இது வந்து ஒரு கிலோ, அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் இருக்குது. நம்ம ஊர்லலாம் இப்படி வாங்க மாட்டோம், கவுண்ட் பண்ணி தான் வாங்குவோம், நூறு இரநூறுன்னு சொல்லி. இங்கே வந்து இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன சிப்பி தான், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப சின்னதாக தான். நைன் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ இருக்கு ஒரு சட்டி. நார்மலான மீன் சட்டி இது. இந்த மீன் சட்டிக்கு ஒரு அரை சட்டி தான் இருக்குது. அரை சட்டி தான் முக்கால் சட்டி வரைக்கும் இருக்குது. பாருங்கள், உயிரோடு இருக்குது. இந்த நிறையா சிப்பி பார்த்தீங்கன்னா ஓப்பன்லேயே இருந்துச்சு. ஓப்பன் உயிரோடு இருக்கும் சிப்பி வந்து நம்ம ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்கணும். வேக வச்சு தான் எடுத்து க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி டைரெக்டாக எடுத்து க்ளீன் பண்ண முடியாது. இப்போ நான் வந்து சட்டியோடு எடுத்து அடுப்பில் வச்சுறேன்னா க்ளீன் க வேணும்னா கழுவிக்கோங்க. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதனால் நான் அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே எடுத்து மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு தண்ணி கழுவிட்டு வைங்க. இதை ஆல்ரெடி கழுவி வச்சுக்கிறோம், நான் கழுவல்ல. நம்ம ஊர்லன்னு சொன்னால் நல்லா வந்து கழுவிட்டு தான் நம்ம சேர்ப்போம் எப்போவுமே. ஏன்னா மண் நிறைய தூசி நிறையா இருக்கும்னு சொல்லி. இது எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை நான் அப்படியே வந்து அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நிறைய தண்ணி வந்துட்டு நம்ம ஊறி இருக்கும். எல்லா சிப்பியுமே வந்து அதோட வாய் பழந்திருக்கும் இந்த மாதிரி பார்த்தீங்களா? எல்லா சிப்பியுமே பழந்திருக்கு பாருங்க. அதோட உள்ளே இருக்கக்கூடிய மசில்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? ஒரு டென் மினிட்ஸ் போதும் நமக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி தண்ணி நிறைய ஊறிட்டு, தண்ணியை நம்ம வைக்கல, ஆனால் தண்ணி வந்து ஊறிட்டு இருக்கும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை எடுக்க முடியும். சூடாக இருக்கும்போது எடுக்க முடியாது, சூடாக நல்லா. இப்போது நான் எப்படி க்ளீன் பண்ணுறது காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சிப்பி வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆகி தான் இருக்கும். நமக்கு வெந்த உடனே ஓப்பன் ஆயிரும். அதை வந்து ரெண்டு பக்கம் இருக்க சிப்பியில் ஒரு பக்கம் இருக்க சிப்பியை அடத்துட்டு அந்த சிப்பியை வச்சு இதை வந்து இந்த மாதிரி இலக்கி எடுக்கணும். இப்படி எடுத்திங்கன்னா சில டைமில் கை வச்சு எடுக்கிறது ஈஸியாக வந்துடும். பட் சில டைமில் வந்து ஒரு அந்த சிப்பியோட மசில்ஸ் அதை ஒட்டிகிட்டு இருக்கும். அதுக்காக வந்து இந்த சிப்பியை வச்சு வந்து நம்ம அறுத்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது வேஸ்ட்டாக எதுவுமே போகாது. ஏன்னா இது வந்து தோடாக இருக்கும்போது நிறைய அந்த மாதிரி இருக்கும், எடுத்ததுக்கப்புறம் கம்மியாக இருக்கும். இதை எனக்கு க்ளீன் பண்ணி எடுக்கும்போது இன்னும் கம்மியாயிரும். பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
இப்போ நான் உங்களுக்கு இதை எப்படி க்ளீன் பண்ணதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. அந்த முதுகு பகுதியில் இப்படி இந்த ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கும் அந்த மாதிரி, அதுக்கு முதுகு பக்கத்தில் இந்த மாதிரி இருக்கும். அதை அப்படியே வந்து சேர்த்து பிச்சு எடுத்துடணும். இதுதான் இந்த சிப்பியோட வேஸ்ட்டு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எதுவுமே பண்ண மாட்டாங்க, சிப்பிலேருந்து எடுத்துட்டு அப்படியே டேரெக்டாக ஃப்ரை பண்ணாலும் சரி குழம்பு வச்சாலும் சரி அப்படியே எடுத்து பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த வேஸ்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கப்புறம் உள் பக்கத்தில் மாதிரி சவுரி மாதிரி இருக்குது, சவுரி மாதிரி லைட்டாக இருக்கும். சிலதில் இருக்கும், சிலதில் இருக்காது. இதில் பார்த்திங்கன்னா இருக்குது. அப்போது அதை நல்லா வந்து அந்த சிப்பியை நான் பிடிச்சிக்க மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுட்டு இழுக்கணும். அப்போ தான் வந்து சவுரி மட்டும் கையில் வரும். அப்படி இல்லைன்னா அதோட சதையும் சேர்ந்து வந்துடும், நமக்கு வேஸ்ட்டாக போயிடும் அது. அதனால முதுகில் வந்து இந்த வேஸ்ட்டை எடுக்கணும், உள் பக்கத்தில் அந்த சவுரி மாதிரி இருக்கிறதையும் எடுக்கணும். இது ரெண்டையும் எடுத்துட்டிங்கன்னா சிப்பி வந்து க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு இந்த இந்த வேஸ்ட்டு இந்த சவுரியெல்லாம் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சாப்பிடும்போது வயத்துக்கு வந்து ஒவ்வாமை மாதிரி ஆயிரும், நமக்கு வயிற்று போக்கு அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால இதை வந்து எப்படி எடுக்கணும்னு காமிக்கிறது உள் பக்கத்தில் இருக்க சவுரியையும் முதுகு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வேஸ்ட்டையும் இந்த மாதிரி கை வச்சு எடுத்துருங்க. இவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். பட் இது வந்து மாதிரிலாம் எடுத்து முடிக்கும்போது கொஞ்சமாக தான் கிடைக்கும் நமக்கு. நான் எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள், தோடு தான் நிறையா இருக்குது, சிப்பி தான் நிறையா இருக்குது, அதோட மசில்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இனி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரை பண்ணாதான் இருக்கட்டும், சிக்கன் குழம்பா இருக்கட்டும், எது வேணாலும் பண்ணலாம். நம்மளோட சேனலில் இதோட ரெசிபி இருக்குது, இந்த சிப்பி வரட்டல் இருக்குது. கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா விளையாடும் போது கரண்டிக்காக இந்த சிப்பியை தான் நாங்கள் யூஸ் பண்ணி விளையாடுவோம். நீங்கள் யாராச்சும் விளையாடிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.